வழி வந்துருச்சு வாங்க. எல்லாரும் ரீகனெக்ட் ஆகுங்க. நீங்க பேசலாங்கய்யா.
இப்படிதான் நம்முடைய பயணம் போயிட்டு இருக்கு. அதனால வந்து மீண்டும் ஏற்கனவே மூலிகைகளோட இந்த மாதிரியான உணவுகளோட தொடர்புடையவங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு ஒரு ரொம்ப ஒரு திருப்தி இருக்கு, ஒரு நிறைவு இருக்கு. மேலும் இது குறித்த கேள்வி பதில் இருந்தா பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். யாருக்காவது கேள்வி பதில் இருந்தா நம்ம கலந்துக்கலாங்க.
தேங்க்யூங்க சார்.
வணக்கம்
கொஸ்டின் ஓகேங்க சார். கொஸ்டின்ஸ் இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பாலகிருஷ்ணன் சார் நீங்க பேசுங்க.
ஹலோ, ஆ வணக்கங்க ஐயா. நான் ஹீலர் பாலகிருஷ்ணன், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா.
ஐயா வணக்கம். வணக்கம்.
ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வலது கை வந்து ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் எரிச்சலாக இருக்குதுங்க. அதே மாதிரி மண்டையிலையுமே ஒவ்வொரு தடவை எரிச்சலாகுது, ஹீட்டாக இருக்குதுங்கிறாங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் அப்படியே அந்த அவங்க என்ன சொல்றாங்கன்னா மைண்டு மாத்துற மாதிரி இருக்குது, அப்படியே நார்மலா இருக்கிற மைண்டை விட வேற ஏதோ சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது மைண்ட் அப்படியே.
சரி சரி. ம் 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 ம்.
அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. வயசு ஒரு ஐம்பத்தஞ்சு இருக்குங்க ஐயா. ஃபீமேலு.
சரி சரிங்க. சரி சரி சரிங்க. ஆஹ் வாதநாராயணன் இலைன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லது பேனா இருந்ததுன்னா குறிச்சிக்கோங்க, அல்லது சித்த மருத்துவ கடையில் இருக்கும் வாதநாராயணன் இலை.
ஆ தெரியுங்க தெரியுங்க தெரியுங்க.
அதையும் வந்து சூப்பா போட்டுக்குங்க. இன்னொன்னு வந்து முடக்கருத்தான்னு இருக்கு, அது நுண்ணிய நரம்பு மண்டலத்தை கூட திறக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கு.
ஆமா. சரிங்க.
ஆஹ் வாதநாராயண இலை, முடக்கருத்தான், தேவைப்பட்டா முருங்கை கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு மூணையும் ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்கு விடாம குடிக்க சொல்லுங்க காலையில.
சரி. சரிங்க.
குடிச்சிட்டு நைட்டுக்கு வந்து அமுக்ரா சூரணம்னு நாட்டு மருந்து கடையில அமுக்ரா அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. அமுக்ரா அதை வந்து நம்ம வெந்நீர்ல போட்டு குடிச்சோம்னா அந்த லிவரினுடைய செயல்பாடு மிக சீக்கிரத்துல குணமாகுது.
சரிங்க.
தொண்ணூத்தி நாலு வயசுல நான் கூட அப்போ ஒரு தொண்ணூத்தி நாலு வயசுல நான் குணமாக்குனது இல்லை, ஒரு அச்சத்தோட தான் போனேன்.
சரி.
ஆனா அந்த நபர் வந்து மறுபடியும் தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் உயிரோட இருந்தார்.
சரிங்க.
அவருக்கு மாப்பிள்ளை கொடுத்தோம், அந்த அஸ்வகந்தா சூரணம் கொடுத்தோம், ஆஹ் பிளஸ் வந்து ஒரு நீ விடுறதுக்கான எண்ணெயும் கொடுத்தோம்.
சரிங்க. சரி.
இந்த மூணு விஷயத்த நம்ம மெயினா பண்ணணும். அப்போ அந்த கையில நீ விடுறது ஒண்ணு, இன்னொன்னு வந்து அந்த காலையில வாதநாராயணன், வாதம்னாவே வந்து அந்த வலது கையில வர்றது வந்து லிவர் சம்மந்தப்பட்டதுதான், காற்று சம்மந்தப்பட்டதுதான்.
சரி. சரிங்க.
அதனால அதை முறைப்படுத்தணும்னா நிச்சயமாக அவர் மீண்டு வருவாரு.
சரி.
கண்டிப்பா வந்து ஆரஞ்சு பழம் கூட நீங்க ஒரு பதினோரு மணி சுமாருக்கு தினம் ரெண்டு பழம் சாப்பிட சொல்லுங்க. இரவு கொஞ்சம் நேரமே சாப்பிடலாங்க.
சரி.
சரிங்கய்யா, சரிங்க.
அ கண்டிப்பா சளி இருக்கும். கபம் அப்போ கபம்தான் அ ஒரு கல்லீரலையே காற்று தானே மரத்தை முறிக்குதுங்க.
ஆமாங்கய்யா.
பார்த்தோம்னா. அப்போ அந்த முறையில வந்து Acupuncture மருத்துவத்தில் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு மூலிகைகளை கையாண்டோம்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
சரிங்கய்யா, சரிங்க.
ம். செய்து கொடுங்க. நல்ல காற்றோட்டமா தூ- தூங்குறாங்களான்னு பாருங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்குதான்னு பாருங்க. அமுக்குரா சூர்ணத்துக்கு நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும்.
ச சரிங்கய்யா.
தூங்குனாவே அது சமநிலை அடையும்னு.
சரிங்கய்யா. சரி.
நல்லதுங்க ஐயா. பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க.
ஆ ச
வாழ்க வளமுடன்.
சரிங்கய்யா.
சுகந்தி மேம் நீங்க பேசுங்க.
சார் வணக்கம் சார். சென்னையிலேருந்து சுகந்தி பேசுகிறேன் சார். என் பையன் பையனுக்கு வயசு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது சார்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஒரு ஃபைவ் இயர்ஸாவே அவனுக்கு ஸ்கின் இஷ்யூ அந்த மேல் காலில், இடது காலில் கம்மியா இருக்கு, வலது காலில் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ம். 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 ம்.
இதுக்கு வந்து என்ன மாதிரி சார், இந்த தேங்காய் எண்ணெய் ரெகுலரா கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணிட்டே இருந்தா கொஞ்சம் அவனுக்கு குறையுங்களா? கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கு அவனுக்கு.
அதாங்கம்மா. அப்போ தோலை வந்து அஹ், அஹ், பராமரிக்கிறது நுரையீரல் தானே.
ஆமா சார்.
அப்போ பெருங்குடல் சுத்தமானா தானே அஹ், நுரையீரல் நல்லா இருக்கும். நுரையீரலுடைய வெளியுறுப்பாகிய மூக்கு, தோல், தோலைத்தானே பராமரிக்குது. அதனால காற்றோட்டமா இருக்கணும்.
ம்.
ஆஹ் காரமா சாப்பிடணும். நாங்க பார்த்த அனுபவத்துல வந்து காலையில ஒரு பத்து மிளகு எடுத்து விழுங்கிடணும்மா.
ஓ, கடிச்சு விழுங்கணுமா சார்?
மாத்திரை கடிக்க வேண்டாம், கடிக்க வேண்டாம்.
ம்.
ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் வயிற்றுல வாயை கொப்பளிச்சுட்டு பத்து மிளகு எடுத்து அப்படியே விழுங்கிடணும்.
வெறும் வயித்துல?
ஆமா ஆமா. ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ தண்ணி எடுத்து, பச்சை தண்ணி, அஹ் வெந்நீர்ல பச்சை தண்ணியில விழுங்கி, அது இரைப்பையில போய் உள்ள போய் காரத்தன்மையாக மாறி நுரையீரல்ல மாற்றத்தை கொண்டு வந்து நுரையீரல் பராமரிக்கக்கூடிய தோல் வந்து இயல்பு நிலைக்கு வரும்.
ஓகே சார். ம்.
அதை பயன்படுத்தணும்.
ஓகே சார்.
இரவுல வந்து கடுக்காய் பொடி அஹ் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அல்லது நீங்க கடுக்காயை வாங்கி கொட்டி கூட நீங்க பண்ணிக்கலாம்.
ம்.
கடுக்காய் பொடி கண்டிப்பாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மாசத்துல குணமாகிறது ஒரு நாற்பத்தெட்டு நாள்லயே குணமாயிரும்.
ஓகே. கடுக்கா பொடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்நீர்ல நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிக்கணுமா சார்?
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay sir.
எல்லாத்த விட மேன்மையானது காற்றோட்டமா தூங்கணுங்கம்மா. திரும்ப திரும்ப நம்ம மருந்து அப்படிங்கிறத விட இந்த பஞ்சபூத சக்தியை நம்ம எப்படி கிரகிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முழுமையான மாற்றம் இருக்கு. அப்போ இது இது மறு உந்து, ம், ஆஹ் கடுக்காய் பொடி வந்து மறு உந்து சக்தி.
ம்.
அது மருந்துங்கிற பட்டியல்ல வருது.
ம்.
மிளகு மருந்துங்கிற பட்டியல்ல வருது.
ம்.
இதெல்லாம் மறு உந்து. அப்போ முதல் உந்து சக்தியாகிய காற்றை நல்லா அஹ், சுவாசிக்கிறோமா, நல்லா ஆழ்ந்து தூங்குறோமா. காற்று புகாத வீட்டில் வைத்தியன் புகுவான் அப்படின்னு சொல்ற ஒரு பழமொழி உண்டு.
ஓகே.
ஆ அதனால காற்றோட்டமாக இருக்கிறதுக்கான வழிமுறைகள பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து அதே நிலை நீடிச்சது அப்படின்னா, மனோநிலையிலயும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்துரும்.
ஓ! ஓகே.
அதனால இப்பவே வந்து அதை முறைப்படுத்துங்க, நடைமுறைப்படுத்துங்க.
சரிங்க சார். இன்னொரு டவுட் சார். பொண்ணுக்கு வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகுது சார். அவளுக்கு வந்து கோல்டு எப்ப பார்த்தாலும் வந்து ரன்னிங் நோஸு, கோல்டு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கோல்டு கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கு அவளுக்கும்.
ம். ம். இப்போ அது வந்து எப்படிம்மா வறட்டு இருமலா இருக்கா? நீர்த்தன்மையா வெளியில வருதா?
நீர்த்தன்மையோட இருக்கா சார். ஸ்னீசிங்கு அவளுக்கு வந்து ரன்னிங் நோஸ், கர்ச்சீஃபே ஃபுல்லா நனைஞ்சிரும். ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு அஞ்சு நாள் தான் நல்லா இருப்பா.
ம்.
ஒரு ரெண்டு நாள் ரொம்ப ஹெவி ஆயிடும்.
ம், ம். இந்த ஒரே குட்டையில ஊறுன மட்டை அப்படின்னு சொல்ற மாதிரி, ஒரே குடும்பத்தில இருக்கக்கூடிய அந்த காற்று சக்திய ஒழுங்குபடுத்துங்க.
<laughs>
அ தம்பிக்கு சொன்ன அதே முறைய ஃபாலோ பண்ணுங்க. சூப் வச்சு குடுங்கம்மா.
Okay sir.
அ நல்ல சூப் வச்சு குடுங்க. அ அந்த ம் பொடிய வாங்கி குடுங்க. அல்லது நாங்க ஒரு சில வழிமுறைகள பயன்படுத்துறோம். கடுக்காய் பொடியோட சேர்த்து கடுக்காய் பொடி, நிலாவரை பொடி, அ அதிமதுரம், அ சுக்கு, அ மிளகு, சீரகப்பொடி ஒரு ஆறு பொருட்கள ஒண்ணா கலந்து அ பயன்படுத்துறோம். அது நல்ல விளைவுகள குடுக்குது. நல்ல பெருங்குடல சுத்தமாக்கிருது. அதனால நீங்க கடுக்காய் பொடி குடுங்கம்மா, மிளகு குடுங்க.
ம் சரிங்க சார்.
அ காற்றோட்டமா இருக்கிறது.
பாப்பாவுக்கும் இதே கொடுக்கலாமா சார்?
என்னங்கம்மா?
இல்ல பாப்பாவுக்கும் இதுவே கொடுக்கலாம். பையனுக்கும் அதே மெத்தடு, பாப்பாவுக்கும் அதே மெத்தட் தான்.
ஆமா, ஆமா. ரெண்டுக்கும் ஒரே மருந்து தான்.
Okay okay sir.
எல்லாமே எளிமை தானங்கம்மா. ஆனா ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் நாப்பத்தெட்டு நாள்னா நாப்பத்தெட்டு நாள் நீங்க விடாம பயன்படுத்தினா தான் மாற்றம் நடக்குது. ஒரு பிரச்சனை ஒரே மாதத்திலேயோ, ஒரே வருடத்திலேயோ கூட உருவாகிறது இல்ல. அது பல நாளினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வெளிப்படுது.
ம்.
அதனால ம் நீங்க அ விடாம செய்யறது தான் வெற்றி இருக்கு.
ம். நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸா கொடுத்துட்டே இருக்கணும் சார்.
ஆமா, ஆமா. நிச்சயமா குடுக்கணும்.
சார் இப்ப கடைசியில ஒண்ணு சொன்னீங்களே சார், கடுக்காய் பொடி, நிலாவரை, அதிமதுரம், மிளகு, சீரகம். இது ஃபுல்லா வந்து எப்படி சார் பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கணுங்களா?
சூப்பர். ஆமாங்க. ஆமா. கலந்து வச்சுக்கங்க. கடுக்காய் பொடி வந்து ஒரு அ அ நாலு சதவீதமும், அ நிலாவரை பொடி ஒரு பத்து சதவீதமும்.
ம். சரிங்க சார்.
இந்த மாரி பயன்படுத்துங்க. நூறு கிராம்னா இது ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருந்தா போதுங்கம்மா கடுக்காய் பொடி.
Okay sir.
அ பயன்படுத்துனீங்கன்னா நீங்க குடும்பத்துக்கே வச்சுக்கலாம். உங்க சொந்த பந்தத்துக்கெல்லாம் குடுங்க. புண்ணியமா இருக்கும்.
கண்டிப்பா sir. Thank you sir.
ம்.
Thank you very much sir.
ம். வாழ்க.
Okay sir.
Kalaiselvi நீங்க பேசுங்க.
ஐயா வணக்கங்க. நான் மும்பைல இருந்து பேசுறேன்.
அம்மா சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு தொந்தரவுங்க எனக்கு.
வணக்கம்.
காலையில கண்ணு விழிச்சோனே தும்மல் தும்மலா வர ஆரம்பிச்சிருது, மூக்குல தண்ணி வர ஆரம்பிச்சிருது, தும்மல் நிக்க மாட்டேங்குது. ரெண்டாவது தோல் உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் ட்ரை ஆயிட்டு ஸ்கின் வெடிக்க ஆரம்பிக்குதுங்க.
ம், ம். ம், ம், ம்.
குளிர்காலத்துல இது ரொம்ப அதிகமா இருக்கு இந்த ரெண்டு விஷயமும், ரெண்டு தொந்தரவும்.
ம்.
கண்ணு வெப்பம், ஆகாய சக்தி காற்றோட சேர்ந்து வெப்பம் வெடிக்குது, நீர்த்தன்மை வந்து இல்லைம்மா. ஆஹ் தண்ணி எப்படி குடிக்கிறீங்கன்னு பாருங்க.
ஓகேங்க.
பச்சை நாடம்பழம் எடுத்துக்கோங்கம்மா.
சரிங்க ஐயா.
பச்சை நாடம்பழம் எடுத்துக்கோங்க. பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை அகத்திக்கீரை சூப் குடிங்கம்மா. சிறுகீரை சூப், சிறுகீரை அடிக்கடி எடுத்துக்கோங்க.
ம்.
பாசி பயிறு சாப்பிடுங்க.
ஓகே. முளைக்கட்டி சாப்பிடுறேங்க பாசி பயிறு காலையில.
வேண்டாம், இந்த மழை காலத்துல முளைக்கட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப ஹெவியானதுமா, அதிக சக்தி உடையது. நாங்கெல்லாம் முளைக்கட்டி சாப்பிட்டு நிறைய அனுபவிச்சிருக்கோம்.
ஓகேங்க.
ம், ஒரு ஆஃப் ஆயில் மாதிரி வேக வச்சு நல்லா மிளகு சீரகம் போட்டு சாப்பிடுங்க.
சரிங்க ஐயா. பச்சை நாடம்பழம் எந்த நேரத்துல எடுத்துக்கணுங்க?
காலையில நேரம் எடுங்க.
சரிங்க சரிங்க.
கபம் மிகுந்த நேரம், கபம் கபத்துக்கே உரியது.
நன்றிங்க.
எடுங்க, அப்படி எடுங்க.
சரிங்க ஐயா, நன்றி.
கண்டிப்பா நைட்டு திரிபலா எடுத்துக்கோங்கம்மா. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இருக்கும்.
ஓகே.
அது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். கண்டிப்பா நீங்க அதை ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுங்க.
ம்.
திரிபலா ஐம்பதே ரூபாய் தான், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சமமானது.
சரிங்க. தண்ணியில கலந்து குடிச்சிடணுங்களா? வார்ம் வாட்டர்ல.
வெந்நீர் இரவு குடிச்சுக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக மாறும்.
சரிங்க சரிங்க. நன்றிங்க ஐயா.
கடல் கடல் கடலெண்ணெய் பயன்படுத்தாதீங்கம்மா, தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க. பித்தம் சூடு
சரிங்க. ஓகேங்க. ஓகே. சரிங்க. சரிங்க ஐயா, நன்றிங்க.
நல்லதுங்கம்மா.
ம்.
சார் இன்னும் கொஸ்டின்ஸ் இருக்குங்க சார், கேட்க சொல்லலாமாங்க சார்? டைம் ஆயிடுச்சுங்க.
ஆஹ் அப்படின்னா பிறகு
முடிச்சுட்டு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டாங்கன்னா நம்ம பதில் சொல்லிக்கலாம்.
ஓகேங்க சார். நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு.
ஆ, ஆமா, வா- வாலண்டியர்ஸ் குரூப்ல வந்து போட்டுடலாம்.
நான் ரெண்டு பேர் இருக்காங்க சார்.
ரெண்டு பேருமே ஷார்ட்டா முடிக்க முடியும்னு முடிச்சிடலாம். ஆனா
ஓகேங்க சார்.
உம், ஐயா ஐயா ஷார்ட்டா முடிச்சிடலாங்க ஐயா.
பேச சொல்லலாமாங்க சார்?
கொஞ்சம் கேள்வி கேட்கறவங்க கேளுங்க.
சரி சரி,
அதுக்கு மேல கேள்விகள் இருந்தா நீங்க குரூப்ல போட்டுக்கலாம்.
அப்படியே பண்ணிக்கலாங்க.
ராணி நீங்க பேசுங்க, கொஞ்சம் குயிக்கா கேளுங்க கொஸ்டின்.
ஓகேங்க. ஒரு குழந்தைங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். உடம்பு ஃபுல்லாமே ஸ்கின் அலர்ஜியா இருக்குதுங்க. கருப்பு கருப்பா அப்படியே இதாகுது. அப்புறம் பார்த்தா ரெட்டிஷா வெடிச்சு போயிருது. அது என்ன பண்ணாலும் அது இதாயிட்டே இருக்குங்க. அது என்ன காரணம்?
அம்மா பேனா கையில வச்சிருக்கீங்களாம்மா?
ஆமாங்க சார். ஆமாங்க.
மிளகு,
சரிங்க.
வேப்பிலை, மஞ்சள், நெல்லி. வேப்பிலை ரெண்டு கைப்பிடி, அஞ்சு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள், நெல்லிக்காய் ஒன்று சிறுசோ பெருசோ அரைச்சு மேலே பூசி அரை மணி நேரம் கழிச்சு குளிக்க வச்சிருங்க.
ஓகேங்க சார். ஓகே. சரிங்க சார். சரிங்க.
குளிக்க வச்சுட்டு உப்பை வந்து அது அரிப்பு இருந்ததுன்னா உப்பை பாதி உப்பாக குறைச்சிடணும், அல்லது வறுத்து போடணும்.
ஓ! சாப்பாட்டுக்கு அந்த போடும்போதுங்களா?
ஆமா, ஆமா. வாத்தா வாத்தா பத்தியம் இருக்கும்ல. உப்பு இல்லாம சாப்பிடுவோம் இல்லையா? ஒரு மூணு நாள் மூணு நாளைக்கு மட்டும் மூணு நாளைக்கு மட்டும் அஞ்சு நாளைக்கு.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ஓ! சரிங்க சார். சரிங்க.
இந்த மாரி பயன்படுத்துங்க. அ நல்ல மலச்சிக்கல்லாம் பார்த்துக்குங்க. தண்ணி நல்லா குடிக்கணும்மா.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க.
அ தண்ணி அடிக்கடி குடிக்கிறாங்களா? காத்தோட்டமா இருக்கா? அ உணவுகள் எப்படி எடுத்துக்கிறாங்க? அசைவம் கண்டிப்பா தொடக்கூடாது ஒரு பதினஞ்சு நாளைக்கு.
ஓ! சரிங்க சார். சரிங்க.
முட்டையும், மீனும், கோழி அறவே கூடாது.
சரிங்க. ம்.
மட்டன் எடுத்தா கூட பெருசா தொந்தரவு பண்ணாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.
Thank you. ஆ சரிங்க சார். வாழ்க வளமுடன்.
டி நீங்க பேசுங்க.
அதேதான். ஹீட் தான்.
சரிங்க.
லெஃப்ட் லெக்.
இல்ல.
சார் டி டின்னு இருக்குங்க சார். உங்க இனிஷியல் நீங்க பேசுங்க.
சின்னதா ஸ்டார்ட் ஆச்சுங்க. இப்ப இது வரைக்கும் அப்படியே.
காரம் அதிகமாக எடுத்தா குறைச்சிக்கங்க. ஓவர் திங்கிங் வேண்டாம்.
ஹலோ, கேக்குதுங்களா?
அது உயிரை
சார்
கேக்குதுங்க.
ஆ சார், நான் தங்கதுரை பேசுறேன் சார்.
சார் பேசுங்க சார்.
ஆ ஆக்சுவலா என்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து சார், அ தலையில வந்து ஹீட் தான் ஃபுல்லா. தலையில வந்து பேட்ச் பேட்சா ஒயிட் கலரா வருது. அதே மாரி காதுக்குள்ளேயும் அதே மாரி பேட்ச் பேட்சா வருது சார். இது வந்து குளிர் காலத்துல வந்து ரொம்ப அதிகமா அ இது இருக்கு.
ம்.
தலையில வச்சு இப்படி சொரிஞ்சிட்டே இருக்கிறது, பேட்ச் பேட்சா எடுக்குறாங்க.
நீங்க ஹீலருங்களா?
ஆ ஆமா சார். இப்ப தான் லாஸ்ட் இயர் தான் சார் நான் முடிச்சேன். ஆக்சுவலா நான் ஐடில வொர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆ நான் இப்ப தான் டிப்ளமோ Acupuncture முடிச்சேன் sir.
அப்போ
Last year batch sir நான். ஆ கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கேன் சார் அப்படியே.
அ அப்போ ஒயிட்
அ தெரிஞ்சவங்களுக்கு அ அந்த மாரி மட்டும் பார்த்துட்டு இருக்கேன் சார்.
ம்.
கிளினிக் மாரி எல்லாம் எதுவும் போடல சார்.
ம். ஒயிட் கலர்ல வருதுனாவே அது லங்ஸோட தொடர்புடையது தான். பெருங்குடல்ல வந்து அவங்களுக்கு சிக்கல் இருக்கும். ம். தண்ணி நெறைய குடிக்க சொல்லுங்க. அ தண்ணி காலையில தூங்கி எந்திரிச்சா தண்ணி குடிக்கணும்.
Okay sir.
படுக்க போகும்போது வெந்நீர் குடிக்கணும். அ இடையிடையே ஒரு தா தாகத்துக்கு தான் தண்ணி குடிக்க சொல்றாங்க நம்முடைய மருத்துவம். ஆனாலும் வந்து மறந்துடுறாங்க. இந்த அ அறிவு வேற என்ன நினைச்சுக்கிட்டு இந்த உடம்பு சொல்றத நுட்பமா கேட்கறது இல்ல. அதனால நீர்த்தன்மை குறைஞ்சு போய் சூடாகுதுங்க உடம்பு.
Okay sir. அவங்க பேசும்போதே தெரியுது சார்.
அதனால பழங்
ஆக்சுவலா இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்கும் போல இருக்கு. அ சோ ரொம்ப டிப்ரஷன் ஆயிருக்காங்க. இதனால வந்து அ தலையில அங்கங்க பேட்ச் பேட்சா இருக்கிறதுனால, ஸோ அவங்களும் ஏதேதோ சொல்லி மொட்டையெல்லாம் போட்டு பார்த்துருக்காங்க.
ஆ.
லேடி தான் சார். ஆ ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆகும்.
வேலை கிடையாது. ஆ நீங்க திரிபலாவ நைட்டும் எடுத்துக்க சொல்லிட்டு, காலையில வெறும் வயித்துலயும் சாப்பிட சொல்லுங்க பொடிய. அ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துல உங்களுக்கு மொத்தமா சரியாகும்.
ஓகே சார்.
ஆனா கண்டிப்பா எடுத்துக்கணும். மிளகு காலையில விழுங்கணும்.
ஆ முன்ன சொன்ன மாரி சார். ப ஒரு எட்டு மிளகு வந்து பச்ச தண்ணியில அப்படியே மிளகு.
ஆமா. ஆமா விழுங்கணும். நைட்டு திரிபலா எடுத்துக்கணும். அ காலையிலயும் உணவுக்கு முன்பு ஒரு திரிபலா அரை ஸ்பூன் போட்டு குடிக்கணும்.
Okay sir.
குடிச்சிட்டு நெறைய பச்ச நாடம்பழம், அகத்திக்கீரை சூப்பு, அ சிறுகீரை சூப்பு இதெல்லாம் வந்து வ அடிக்கடி எடுத்துக்கணும். பாசிப்பயிறு நெறைய எடுத்துக்க சொல்லுங்க. அ கரெக்ட்டா Follow பண்ணாதாங்க கல்வி எளிமையானது.
Pass okay sir.
ஆனா கடைபிடிக்கிறது தான் வலிமையானது.
முட்டை, கோழி, அசைவம் வந்து தவிர்த்துக்கணும்.
Okay sir.
ஒரு இரண்டு மாதத்துக்கு மட்டும்
Okay sir. Okay, okay sir.
Follow பண்ணி சொல்லுங்க. வாழ்க வளமுடன்.
ஆ சார் உங்க நம்பர் மட்டும் கொஞ்சம் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணிடுங்க சார். ஏதாவது டவுட்னா.
வாங்க. சரிங்க.
ம். Thank thank you sir. Thank you sir.
நன்றி.
சார் நான் குரூப்ல ஷேர் பண்றேங்க சார்.
Thanks.
சரிங்க, சரிங்க.
ம்.
சார் முடிச்சுக்கலாங்க சார், டைம் ஆயிருச்சுங்க.
இந்த
முடிச்சிடலாம், முடிச்சிடலாம்.
பிந்து மேம்.
நம்பரை இந்த நம்பரை குழுவில் அனுப்பிச்சு விடுங்கம்மா.
ஓகேங்க சார், நான் போட்டுறேங்க சார். உங்க நம்பர் போட்டுறேங்க.
சரிங்க, நன்றி நன்றி.
ஏஹெச்ஏ வாலண்டியர் குரூப்ல போட்டுருவாங்க தேன்மொழி மேடம்.
சரி.
போட்டு போட்டு தேன்மொழி பேசுங்க.
பிந்து மேம்
அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன். மணி இருக்கா?
இருக்காங்க சார்.
மணி இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் சார்.
தேன்மொழி ப்ரொசீட் பண்ணுங்க.
சார்.
சார் பிந்து மேம் இருக்காங்க.
இருக்காங்களா?
மேம் வாட் ஆஃப் thanks கொடுத்துர்லாங்க ma'am.
Okay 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 okay. ஆ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அப்பா அவ்வளோ ஒரு நிமிஷம் கொடுங்க. வாட்டர் thanks கொடுத்துட்றேன். அனைத்து ஹீலர்களுக்கும் வணக்கம். ஆஹ் மிக சிறப்பாக கண்ணப்பன் சார் வந்து ஆஹ் எப்படி ஆஹ் நம்மளுடைய ஆஹ் சின்ன சின்ன விஷயங்களையும் பெரிய விஷயங்களையும் எப்படி சரி பண்ணணுங்கிற விஷயங்கள் வந்து அழகா வந்து சொல்லி தந்தாங்க. ஆஹ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்க சார். அதை கடைபிடிக்கும் போது இன்னும் மிக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஆஹ் மிக்க நன்றி சார். ஏஹெச்ஏ சார்பாக அனைத்து ஹீலர்களும் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். மற்றும் நம்மளுடைய Balaji sir, Dhanalakshmi madam, Manikandan sir, then Tamil Thenmozhi madam, Mahesh sir, அனைத்து ஹீலர்களும் இந்த பதிவுகளை வந்து மேலும் மேலும் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து தொடர்ந்து நமக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கக்கூடிய செஞ்சு தந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இதை கேட்கக்கூடிய அனைத்து ஹீலர்களுக்கும் ஏஹெச்ஏ சார்பாக மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மேலும் அடுத்த மேலும் அடுத்த ஒரு வாரம் முடிச்சு அடுத்த வாரம் நம்ம மறுபடியும் சந்திப்போம்.
ஒரு ஸ்பெஷல் ஒரு ஸ்பெஷல்
பாலாஜி சார் ஏதோ பேசுறீங்க, சொல்லுங்க.
ஒரு ஸ்பெஷல் thanks Dhanalakshmi madam வந்து தொடர்ந்து நமக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, ஷுவர் ஷுவர்.
அதே மாதிரி மணிகண்டன் வந்து சிறப்பா அதை லோட் பண்றதுல இருந்து ரெண்டு பேரோட ஒர்க்கும் இருக்கு. ஏன்னா இது எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. யூடியூப்ல Acupuncture healers association போட்டால் அந்த வீடியோஸ் எல்லாமே லோட் ஆயிட்டு இருக்கு. அதில் அதே மாதிரி ஃபீட்பேக் கொடுங்க, ஃபீட்பேக் கொடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அதை நீங்கள். ஸோ அடுத்த செஷன்
ஷேர் பண்ணணும் சார். இன்னொரு ரிக்வஸ்ட் என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து நம்மளுடைய ஏஹெச்ஏல வந்து லைஃப் டைம் மெம்பர்ஷிப் எடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் சார். கட்டாயமா வந்து இந்த ஒரு வித்தின் த்ரீ மந்த்ஸுக்குள்ள வந்து நம்ம ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுவோம், ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் எல்லாருமே சேரக்கூடியது. அதனால வந்து லைஃப் டைம் மெம்பர்ஷிப்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன் சார்.
அதுக்கு தயாராகுங்க. அந்தந்த மண்டல செயலாளர்ல கேட்டுக்கலாம். நீங்க சென்னை ரீஜனை பொறுத்த வரைக்கும் சுந்தரம் சார் கான்டாக்ட் பண்ணுங்க. மாதிரி அதர் இந்த பக்கம் கோயம்புத்தூர் ரீஜன் இருந்ததுன்னா என்னையோ பிந்து மேடமோ தேன்மொழி மேடம் யாரோ ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே.
நிறைய
நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிச்சா நல்லா இருக்கும் இன்னும்.
அடுத்தடுத்து ட்ரைனிங் கிளாஸஸ் நிறைய இருக்கு. அது ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ரெகுலர் ஆயிரும். Once in three months four months நடந்துட்டு இருக்கும் நமக்கு. Okay, செஷனை complete பண்ணிடலாங்க.
Okay, thank you, thank you, thank you for all.
Thank you, thank you all, thank you.
Thank you for all.
Mahesh sir இருக்கீங்களா?
Thank you sir. Thank you.
Sir.
Okay, close பண்ணிடலாம்.